உங்கள் வீட்டை பராமரித்து பாதுகாக்க அணுகுவீர் நிம்மதி ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட்.
நீங்க கூட்டணி இருக்கிற தமிழ்நாட்டுல முதல்ல சொல்லுங்க, அங்க முதல்ல மதுவிலக்கு கொண்டு வந்துட்டு அப்புறமா இங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுக்கிற போராட்டம் தானே. அப்ப இதை வந்து
கோரிக்கை இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா கோரிக்கை விடுக்கிறீங்களா இல்ல கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களா?
ம்
ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டன ஆர்ப்பாட்டம் தான். கண்டன ஆர்ப்பாட்டம் கம் கோரிக்கை.
இல்ல அதுல ஒரு வார்த்தையாவது ஸ்டாலின் அரசு ஸ்டாலின் அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வர ஒரு வார்த்தையா சொல்லியிருப்பீங்களா?
தமிழக அரசு என்ன யாருங்க?
ஏன் ஸ்டாலின் அவர்கள் சொல்றதுக்கு என்ன?
ஏன் வந்து தமிழக அரசுன்னா யாரு?
இல்ல இதே இல்ல மோடி அரசு மட்டும் சொல்றதுக்கு இல்ல மோடி அரசு மட்டும் சொல்றீங்க இல்லையா?
தமிழ்நாடு அரசு என்பது அது ஸ்டா இல்லைங்க இல்லைங்க மிகச்சரியான எதிர்கட்சியாக தமிழ்நாட்டிலே தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்பட்டு வருகிறது. இப்ப நீங்க எந்த கட்சி வந்து நிச்சயமாக நாங்க ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சி தான்.
நீங்க எதிர்கட்சியா தமிழ்நாட்டுல?
நாங்க கூட்டணியில் இருந்தால் நாங்க ஒன்றும் மந்திரி இல்லையே.
ம் ம்
நாங்க என்ன மந்திரியா இருக்கிறோமா? இல்லை வந்து கவர்மெண்ட்ல ஷேர் பண்ணியிருக்கிறோமா?
இல்ல இல்லைன்னா மட்டும் அவங்க கொடுத்துருவ போறாங்க.
ஏன் ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் போராட்டம் பண்ணாங்க, மது விலக்கு வந்து தேவைன்னு போராட்டம் பண்ணாங்க. ஆகவே அவர்கள் செய்வார்கள் என்று நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம். செய்யல, நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
ம்
இந்தியாவிற்கே ஒரு கொள்கையா வகுத்துருங்க, இந்தியா முழுக்க மதுவை வந்து தடை பண்ணுங்க, சாராயத்தை தடை பண்ணுங்கன்னு கேட்கறது சரியானது தானே.
இல்ல அது ரொம்ப சரியானது. அதனாலதான் நிர்மலா சீதாராமன் அவர்களே பாராட்டுறாங்க திரும்ப அவர்கள் பேசினதை.
ம் இல்லை இல்லை நீங்க இருக்கிற அலையன்ஸ்ல போய் ம்
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த அக்கறை இந்த எண்ணம் இதெல்லாம் ஏன் உங்க கூட்டணியான திமுக அரசு வரமாட்டேன்னு தான் நான் கேட்கிறேன்.
நீங்க அவங்கள தான் கேட்கணும். எங்க நிலைப்பாட்டை தான் நான் சொல்ல முடியும்.
இல்ல அவங்கள இல்ல நாங்க வந்து கேள்விதான் எழுப்ப முடியும்.
ம்
நீங்க நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க. நீங்க நீங்க சட்டமன்றத்துல வந்து கேட்க முடியல, அதை நீங்க கேட்க மாட்டீங்களே.
கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம்.
சொந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அரசு சாராயத்தை விற்குதுன்னா அந்த ஆட்சிக்கு போயிட்டு நம்ம கூட்டணியா இருக்கிறது ரொம்ப அவசியம்னு பாக்குறீங்களா நீங்க?
இல்லைங்க, அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா அது தப்பு தான். மதுவெறியை விட மதவெறி ஆபத்தானது. மதுவெறி என்பது நாம் தடுக்க முடியும். மதவெறி என்பது மிக மோசமாக
தமிழ்நாட்டுல தமிழ் தமிழ் தமிழ்நாட்டுல மதவெறியினால இந்த மாதிரி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாகிறதுன்றது வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சாகிறதுன்றது நடந்துட்டு இருக்கா?
இங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட இல்லைங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்ட இதை ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
ஆனா நமக்கு எது பிரச்சனை தானே பார்க்க முடியும் ஃபர்ஸ்ட் நம்ம.
திமுக விட்டு வெளில வந்துடுறோம், அண்ணா திமுக கூட வந்து போனா மது போயிடுமா?
அது உங்க விருப்பம், நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்ல.
voice of tamilnadu பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் விசிகாவின் மாநில துணை பொதுச் செயலாளர் திரு ரஜினிகாந்த் அவர்கள். வணக்கம். பாராளுமன்றத்தினுடைய முதல் கூட்டத்தொடரிலே அனல் பறந்த பேச்சு திரு ராகுல் காந்தி அவர்கள், திரு ஆ ராசா அவர்கள், இன்றைக்கு உங்களுடைய கட்சியினுடைய தலைவர் திரு திருமா அவர்கள், இவங்க எல்லாருமே பேசுகிற பேச்சுகள் மிகப்பெரிய விவாதத்தை வந்து ஏற்படுத்தியது. குறிப்பா திரு திருமா அவர்கள் பேசினது இந்தியா முழுக்க வந்து மதுவிலக்கு கொள்கையை அமல்படுத்தணும், ஏன்னா அதுதான் வந்து நல்ல ஒரு நாடா இருக்கும், காந்தியுடைய கனவுமே அப்படிதான், இந்த மாதிரிலாம் பேசியிருந்தாரு. அதற்கு நிர்மலா சீதாராமன் அவர்கள் பதில் சொல்றாங்க, நீங்க சொல்றதை வரவேற்கிறேன், ரொம்ப சந்தோஷம் நீங்க பேசுறது, ஆனா இதை முதல் நீங்க கூட்டணி இருக்கிற தமிழ்நாட்டுல முதல்ல சொல்லுங்க, அங்க முதல்ல மதுவிலக்கு கொண்டு வந்துட்டு அப்புறமா இங்க வந்து சொல்லுங்கன்னு சொல்லியிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க இந்த பதில?
இப்போ நிர்மலா சீதாராமனுக்கு வந்து விடுதலை சிறுத்தைகள் சொன்னது தெரியாதுன்னு தான் நான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா,
ம்
இன்னைக்கு வந்து நேற்று எங்கள் தலைவர் பேசினார். நேற்றுன்னா என்ன தேதி? ரெண்டாம் தேதி பேசுகிறார்.
இரண்டாம் தேதி. ம்.
அதே வந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் நாங்கள் ஒரு போராட்டம் நடத்தினோம்.
ம்.
என்ன போராட்டம்னா, தமிழ்நாடு முழுக்க முது முழு மதுவிலக்கை வந்து அமல்படுத்தணும், அரசு tasmac கடைகளை இழுத்து மூட வேண்டும் என்று நாங்கள் வந்து கோ கோரிக்கை விடுத்தோம்.
மதுவிலக்கு. ம். சரி.
கள்ளச்சாராயம் நல்லச்சாராயம், மது என்பதே எதுவும் கள்ள வந்து நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, எல்லாமே கெட்டது தான்.
ம். ம்.
அந்த அடிப்படையில் முழுமையான மது விலக்கு வந்து தமிழ்நாட்டில் வேணும் அப்படின்னு மிக தீவிரமாக முதல் போராட்டத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து பெரிய அளவில் வள்ளுவர் கோட்டத்தை நடத்தியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அது யாருக்கு எதிரான போராட்டம்? அது யாருக்கு கோரிக்கை விடுக்கிற போராட்டம்?
இல்ல அந் இல்ல அந்த இல்ல நீங்க
தமிழ்நாடு அரசுக்கு தானே, தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கோரிக்கை விடுக்கிற போராட்டம் தானே. அப்ப இதை வந்து
கோரிக்கை இல்ல, நான் என்ன கேட்கிறேன்னா கோரிக்கை விடுக்கிறீங்களா இல்ல கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறீங்களா?
ம்
ரெண்டுத்துக்கு வித்தியாசம் இருக்கு இல்லையா?
ஆமா, கண்டன ஆர்ப்பாட்டம் தான். கண்டன ஆர்ப்பாட்டம் கம் கோரிக்கை.
இல்ல அதுல ஒரு வார்த்தையாவது ஸ்டாலின் அரசு ஸ்டாலின் அரசு பூரண மதுவிலக்கை கொண்டு வர ஒரு வார்த்தையா சொல்லிருப்பீங்களா?
தமிழக அரசு என்ன யாருங்க?
ஏன் ஸ்டாலின் அவர்கள் சொல்றதுக்கு என்ன?
ஏன் வந்து தமிழக அரசுன்னா யாரு?
இல்ல இதே இல்ல மோடி அரசுன்னு மட்டும் சொல்றதுக்கு வ- இல்ல மோடி அரசு மட்டும் சொல்றீங்க இல்லையா?
தமிழ்நாடு அரசு என்பது அது ஸ்டா இல்லைங்க இல்லைங்க மோடி இல்லைங்க சொல்றது கேளுங்க.
ஏன் ஒன்றிய அரசுன்னு சொல்லுங்க, மோடி அரசுன்னு ஏன் சொல்றீங்க?
அதாவது என்னன்னா, அது தமிழ்நாடு அரசுன்னு ஏன் சொல்றோம்னா, அதுக்கு தான் எங்கள் தலைவர் கேள்வி கேட்டார்.
ம்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி இருக்கார் இல்லையா, அதிமுகவுடைய பொதுச் செயலாளர், அவரு சொன்னார் முதலமைச்சர் பதவி விலகணும், முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொன்னார்.
ஆமா.
எங்கள் தலைவர் ஒரு கேள்வி கேட்டார். என்ன கேள்வி கேட்டார்னா, மதுவிலக்கு அவசியமா, முழுமையான மதுவிலக்கு குறித்து நீங்கள் ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
ம்.
ஏன் முதலமைச்சர் பதவி விலகணும் எல்லாம் சரியாயிடுமா? அப்போ நீங்கள் முதலமைச்சர் வந்தால் அது நடந்துருமா அப்படிதான் அதுக்கு கேள்வி அர்த்தம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அதிமுக அரசும் என்ன பண்ணுதுன்னா இந்த மதுவிலக்கை வந்து நடைமுறைப்படுத்தல.
ம். ம்.
மதுவிலக்கை நாங்கள் செய்வோம் என்று வாக்குறுதி வந்து ஜெயலலிதாவே கொடுத்தாங்க.
ஆமா.
ஜெயலலிதா த வழிகாட்டுதலில் அவருடைய ஆட்சியை நடத்துகிறேன் என்று சொன்ன பழனிசாமி அதன்படி வந்து ம tasmac கடைகளை இழுத்து மூடலை. அதே போல் அதிமுக கொரோனா பீரியடில் நாங்கள் வந்து மதுவிலக்கு வேண்டும் என்று இதே இன்னைக்கு முதலமைச்சர் இருக்கிற மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து போராட்டம் நடத்தினார் குடும்பத்தோட, அவரும் செய்யலை.
ம். ம். ஆமா.
ஆகவே தான் நாங்கள் வந்து தமிழ்நாடு அரசையும் கேட்குறோம்.
ம்.
ஏங்க தமிழ்நாடு அரசுனா மு க ஸ்டாலின் அவர்களை தான் கேட்குறோம். நாங்கள் பார்லிமெண்ட்ல வந்து யாருக்கு எதிராக பேசினோம்?
மோடி அவர்கள்.
நான்கு மாநிலங்களை தவிர பாக்கி எல்லா மாநிலங்களிலும் மீதம் இருக்கிற அனைத்து மாநிலங்களிலும் அரசே மதுவை விற்பனை செய்கிறது, இது மிகவும் மக்களுக்கு இழைக்கிற துரோகம் என்று சொன்னாரா இல்லையா எங்க தலைவர்?
ம்.
அப்ப அந்த அந்த பாக்கி நான்கு மாநிலங்களை தவிர பாக்கி எல்லா மாநிலங்களும் சொல்றாருல, அதுல தமிழ்நாடும் சேர்ந்து தானே வருது.
இல்ல இப்போ இல்ல நீங்க நீங்க சொல்றது
அப்ப தமிழ்நாடு அரசுமே மக்கள் இப்ப மது விற்பனை மூலமாக மக்களுக்கு துரோகம் இழைக்கிறது என்பதுதான் அதுக்கு பொருள். அது ஒன்றும் ஒளிவு மறைவு கிடையாது.
இப்போ ஒரு ஊர்ல ஒரு பத்து பேர் வந்து கஞ்சா அடிக்கிறாங்கன்னா, என் வீட்டுல ஒருத்தர் கஞ்சா வந்து யூஸ் பண்றாங்கன்னா நான் முதல் அவனை திருத்தணும், அதுக்கப்புறம் தான் நம்ம ஊருக்கு பால் எடுக்க முடியும்.
ம்
நம்ம தமிழ்நாடு நம்முடைய வீடு, நம்ம வந்து சட்டமன்றத்துல நம்ம நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கோம். நீ ஏன் நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து எழுந்து கோரிக்கை நடத்துறது? இப்ப அங்க அங்க போய் அமளி பண்றாங்களா இந்தியா கூட்டணி சார்ந்தவங்க நடக்கூடாம? அந்த அமளியை வந்து சட்டமன்றத்துல பண்ணி ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா முடிஞ்சிருது.
அமளி பண்ணணுங்கிறது அமளி பண்ணணுங்கிறதெல்லாம் இருக்கட்டுங்க. கோரிக்கை விடுத்தாங்களா இல்லையா?
இது இல்ல, இதை தானே இந்தியா கூட்டணி பண்ணுதாங்க.
இல்ல கோரிக்கை விடுத்தாங்களா இல்லையா? கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. மது இருக்கக்கூடாது என்று மக்கள் போராட்டம் மட்டுமல்ல, சட்டமன்றத்திலும் கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க, கடிதமாகவும் கொடுத்திருக்கிறாங்க முதலமைச்சருக்கு. ஆகவே நாங்க அலையன்ஸ்ல இருக்கிறோம், திமுக கூட்டணியில் இருக்கிறோம் என்பதற்காகவே திமுக அரசு செய்கிற அனைத்தையும் நாங்கள் ஆதரிக்கிறது கிடையாது.
ம்.
அதே போல வந்து எல்லாத்தையும் நாங்கள் வந்து எதிர்க்கிறதும் கிடையாது. எது மக்களுக்கு சரியானதோ அதை ஆதரிக்கிறோம், எது மக்களுக்கு விரோதமானதோ அல்லது எதிரானதோ அதை நாங்கள் எதிர்க்கிறோம். ஒரு மிகச்சரியான எதிர்கட்சியாக தமிழ்நாட்டிலே தொடர்ச்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி செயல்பட்டு வருகிறது. இப்ப நீங்க எந்த கட்சி வந்து நிச்சயமாக நாங்கள் ஒரு ஆரோக்கியமான எதிர்கட்சி தான்.
நீங்க எதிர்கட்சியா தமிழ்நாட்டுல?
நாங்கள் கூட்டணியில் இருந்தால் நாங்கள் ஒன்றும் மந்திரி இல்லையே, நாங்கள் என்ன மந்திரியாக இருக்கிறோமா இல்லை வந்து கவர்மெண்ட்ல ஷேர் பண்ணியிருக்கிறோமா?
ம். ம். இல்ல இல்லைன்னா மட்டும் அவங்க கொடுத்துருவ போறாங்க.
ஏங்க இப்போ நான் என்ன கேட்குறேன், தமிழ்நா நான் என்ன கேட்குறேன், இல்லை நான் சொல்றது கேளுங்க.
இல்ல நானும் அதுதான் சொல்றேன், நானும் அதுதான் சொல்றேன் உங்களை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சிக்கு வந்ததுலேருந்து திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் இங்கே ஆட்சிக்கு வந்ததுலேருந்து எடுத்து பாருங்க, அதிமுக அதிகமான போராட்டங்களை நடத்தியிருக்கிறதா, பிஜேபி அதிகமான போராட்டங்கள் நடத்தியிருக்கிறதா, விடுதலை சிறுத்தைகள் அரசைக்கு எதிராக அரசைக்கு க வந்து த தமிழக அரசுக்கு கோரிக்கை விடுக்கிற போராட்டம் அதிகமாக நடத்தப்பட்டிருக்கிறதான்னு பார்த்தீங்கன்னா விசிகா தான் அதிகமான போராட்டங்கள் நடத்தியிருக்கிறது.
ம். ம்.
விசிகா தான் அதிகமான மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்தில் எழுப்பியிருக்கிறது. ஏன்னா அதுக்காக வந்து நாங்கள் முதன் அதாங்க இன்னைக்கு திமுகவோடு கொள்கை ரீதியாக நாங்கள் இணைந்து நிற்க வேண்டிய அவசியத்தில் நாங்கள் இருக்கிறோம், இணைந்து நிற்கிறோம். அதே சமயத்தில் மக்கள் விரோதமான செயல்களை நாங்கள் எதிர்க்கிறோம், சுட்டி காட்டுகிறோம், போராடுகிறோம். மிக கடுமையான கண்டனங்களை கூட நாங்கள் பதிவு பண்றோம்.
இப்போ திமுக அரசு பொறுப்பேற்று மூன்று ஆண்டு முடிஞ்சிருச்சு. மூன்றாண்டா விசிகா ஒரு நாள் கூட வந்து பூரண மதுவிலக்கு கொண்டு வாங்க சொல்லிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தல. இன்னைக்கு அந்த கள்ளச்சார விஷச்சாரம் மாதிரி அத்தனை உயிர்கள் பறி போனதுக்கு அப்புறம் நீங்க வந்து எல்லா எதிர்கட்சிகள் போல நீங்களுமே ஒரு ஆர்ப்பாட்டத்தை நடந்து போயிடுறீங்கன்னா மற்றவங்களும் விசிகாவும் திமுக ஒன்னா
இல்லை இல்லை நாங்கள் நீங்கள் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, திமுகவினுடைய கொள்கையிலேயே அவர்கள் வந்து தேர்தல் அறிக்கையிலேயே அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் அறிக்கையிலேயே கேளுங்க, மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும் என்று எங்கள் தலைவர் வலியுறுத்தி இருக்கிறார்.
மதுவிலக்கு சொல்லல.
அது மட்டுமல்ல, திமுகவினுடைய நிலைப்பாடு அது என்று நாங்கள் புரிந்திருந்தோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களே வந்து மு க ஸ்டாலின் அவர்களும் உதயநிதி அவர்களும் போராட்டம் பண்ணாங்க, மது விலக்கு வந்து தேவைன்னு போராட்டம் பண்ணாங்க. ஆகவே அவர்கள் செய்வார்கள் என்று நாங்கள் வந்து எதிர்பார்த்தோம், செய்யலை, நாங்கள் கோரிக்கை விடுத்திருக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு அந்த சூழல் வந்து பெரிய அளவில் எழுந்திருக்கிறதுனால முதல் நபராக கூட்டணி கட்சி இருக்கிற மற்றவர்களை விட முதல் நபராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் மாபெரும் போராட்டத்தை நடத்தி மிக கடுமையான கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறோம். உடனடியாக அந்த கள்ளச்சாராயத்தை ஒழிப்பது என்பதுதான் மற்றவங்க பேசிட்டு இருக்காங்க. நீ கள்ளச்சாராயத்தை மட்டுமல்ல, அரசு விற்கிற மதுவையும் தடுக்க வேண்டும், ஒழிக்கப்பட வேண்டும், மதுவிலக்கு கொண்டு வரப்பட வேண்டும் நாங்கள் சொல்றோம். இன்னொரு செய்தியை நான் சொல்றேன் உங்களுக்கு, என்னன்னு கேட்டீங்கன்னா, புரட்சியாளர் அம்பேத்கருடைய வந்து கருத்து ஒன்று இருக்கு இந்த மது விஷயத்தை பொறுத்து.
ம்.
அவர் என்ன சொல்றாருன்னா, பக்கத்தில் பக்கத்தில் மது விற்பனை செய்கிற பொழுது நீங்கள் ஒரு இடத்துல மதுவிலக்கு கேட்டால் வந்து அது நடைமுறையில் சாத்தியப்படாது.
ம். ம்.
இப்போ நீங்கள் ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் உங்களுக்கு, தமிழ்நாட்டு பக்கத்தில் இருக்கிற பாண்டிச்சேரி, காரைக்கால், சரிங்களா, இந்த பகுதியில் வந்து மது விற்பனை வந்து அங்கே அரசே செய்கிறது இல்லையா?
ம். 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 ம்.
அப்படி இருக்கும் பொழுது கேளுங்க சொல்கிறேன், இது இங்கே இல்லை இல்லை சொல்கிற சொ என்ன சொல்ல வரேன்னா, இங்கே மதுவிலக்கு இருக்கும் பொழுது அங்கே விற்பனை நடந்தது, அதுக்கு சொல்கிறேன்.
இங்கேயும் தான் அரசு செய்யுது. இல்ல பாக்குறவங்களுக்கு அங்க மட்டும் தான் இருக்குது. ம். சரி.
இங்கே ஏற்கனவே மதுவிலக்கு இருந்துச்சு, அமலில் இருந்துச்சு இல்லையா? அப்போவே அங்கே ம மது வந்து விற்பனை செய்யப்பட்டது, அரசனுடைய அனுமதியோடு செய்யப்பட்டது.
ம்.
ஆனால் அங்கிருந்து இங்கே கொண்டு வந்துருவாங்க, மதுவெல்லாம் கடத்திட்டு வருவாங்க. கள்ளச்சாராயங்கள் வந்து பெ பெருக்கெடுத்தது அப்போ மதுவிலக்கு இருக்கும் பொழுது. அப்படி இருக்கும் பொழுது நீ எல்லா இடங்களிலும் மதுவிலக்கை கொண்டு வர வேண்டும், அப்போதான் அது சாத்தியம் என்று அம்பேத்கர் சொல்லியிருக்கார். எங்கள் தலைவர் பேசுனது அந்த கருத்து தான்.
ம்.
நான் என்ன சொல்கிறேன், தமிழ்நாட்டில் மட்டும் கொண்டு வந்தால் போதும் என்பது அல்ல. இந்தியாவில் நீங்கள் உலகத்திலேயே இந்தியாவில் தான் அறுபது சதவீதத்துக்கு மேலே இளைஞர்கள் வந்து இங்கே இருக்காங்க.
ம். இருக்கிறாங்க.
இன்னைக்கு இந்தியாவில் அந்த இளைஞர்கள் கஞ்சாவுக்கும் மதுவுக்கும் சாராயத்திற்கும் புகையிலைக்கும் அடிமையாக இருக்கு, அடிமையாக்கப்பட்டு கொண்டிருக்காங்க. திட்டமிட்டு அரசுகளாலேயே அதை செய்கிறாங்க.
ம்.
இப்போ இந்தியா முழுக்க இருக்கிற இந்த இளைஞர்களை, இந்தியாவினுடைய எதிர்காலத்தை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் இந்திய அரசுக்கு, ஒன்றிய அரசுக்கு இருக்கிறது. ஆகவே இந்த அரசே விற்பனை செய்கிற ஒவ்வொரு மாநிலத்திலையும் போய் தனித்தனியாக கேட்கிறத விட நீ ஒட்டுமொத்தமாக இந்தியாவிற்கே ஒரு கொள்கையாக வகுத்துருங்க, இந்தியா முழுக்க மதுவை வந்து தடை பண்ணுங்க, சாராயத்தை தடை பண்ணுங்கன்னு கேட்கறது சரியானது தானே.
இல்ல அது ரொம்ப சரியானது. அதனாலதான் நிர்மலா சீதாராமன் அவர்களே பாராட்டுறாங்க திருமா அவர்கள் பேசுனதை.
ம் இல்லை இல்லை நீங்க இருக்கிற அலையன்ஸ்ல போய் ம்
இல்ல நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த அக்கறை, இந்த எண்ணம் இதெல்லாம் ஏன் உங்க கூட்டணியான திமுக அரசுக்கு வரமாட்டேன்னு தான் நான் கேட்கிறேன்.
நீ அவங்கள தான் கேட்கணும், எங்க நிலைப்பாட்டை தான் நான் சொல்ல முடியும்.
இல்ல அவங்கள இல்ல நாங்க வந்து கேள்விதான் எழுப்ப முடியும்.
ம்
நீங்க நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க. நீங்க நீங்க சட்டமன்றத்துல வந்து கேட்க முடியல, அதை நீங்க கேட்க மாட்டீங்க.
கேட்டுக்கிட்டு தானே இருக்கோம். சட்டமன்றத்தில் எங்கள் குரல் பதிவு பண்ணியிருக்குமே, முழு அம வந்து மதுவிலக்கு வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கிறோமே.
இல்ல, தன்னுடைய சொந்த நாட்டு மக்களுக்கு சாராயத்தை விற்கக்கூடிய அரசை நம்ம கூட்டணி தெரிவிக்கிறது, கூட்டணி இருக்கிறது ரொம்ப அவசியம்னு பாக்குறீங்களா?
என்னது
சொந்த நாட்டு மக்களுக்கு ஒரு அரசு சாராயத்தை விற்குதுன்னா அந்த ஆட்சிக்கு போயிட்டு நம்ம கூட்டணியா இருக்கிறது ரொம்ப அவசியம்னு பாக்குறீங்களா நீங்க?
இல்லைங்க, அதாவது என்னன்னு கேட்டிங்கன்னா அது தப்பு தான்.
ம்.
அது நான் வந்து இந்த அரசு மது விற்பனை செய்வதை நானும் ஏற்றுக்கல, எங்கள் தலைவரும் ஏற்றுக்கல, எங்கள் கட்சியும் ஏற்றுக்கல.
ம்.
ஆனால் ஏ இங்கே வந்து ஒரு சிக்கல் இருக்குது.
ம்.
என்ன சிக்கல்? நம்ம தமிழ்நாடு மட்டும் விற்பனை பண்ணுது, பாக்கி எல்லாத்துக்கும் தடை பண்ணிட்டா பரவாயில்லைங்க. அதனால தான் அங்கே இந்தியா முழுக்க கேட்குறேன். ஒன்று, மதுவெறியை விட மதவெறி மோசமானது, ஆபத்தானது. அப்போ எது முதன்மையாக நாம் வந்து எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது? மதுவெறியா மதவெறியா என்று சொன்னால், மதவெறியை திணித்து இங்கே சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கிற ஒன்றிய அரசை, பாஜக ஆர் எஸ் எஸ் சங்க பரிவாரங்களை எதிர்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. அந்த குறைந்தபட்ச நோக்கத்தின் அடிப்படையில், செயல் திட்டத்தின் அடிப்படையில், அந்த குறைந்தபட்ச கொள்கையில் திமுகவும் நிலை அந்த நிலைப்பாட்டில் இருப்பதால் நாங்கள் திமுகவோடு பயணிக்கிறோம். ஆக மதுவெறியை விட மதவெறி ஆபத்தானது. மதுவெறி என்பது நாம் தடுக்க முடியும். மதவெறி என்பது மிக மோசமாக இன்றைக்கு மக்களுடைய அனைத்து உரிமைகளையும் பறித்துக் கொண்டிருக்கிறது.
தமிழ்நாட்டுல தமிழ் தமிழ் தமிழ்நாட்டுல சரிண்ணா, நீங்க சொல்லுங்களேன், நீண்ட காலமா நீங்க வந்து பார்த்துட்டு இருப்பீங்க, தமிழ்நாட்டுல எப்பயாவது மதவெறியினால ஐம்பதுக்கும் மேற்பட்ட செத்துருக்காங்களா?
ஏன் கோயம்புத்தூர்ல
இல்ல அது வந்து தொடர்ச்சி நடக்கக்கூடிய நிகழ்வு அது?
என்னது
தமிழ்நாட்டுல மதவெறியினால இந்த மாதிரி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் சாகிறதுன்றது வருஷத்துக்கு ஒரு முறை, ரெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை சாகிறதுன்றது நடந்துட்டு இருக்கா?
இங்க ஐம்பதுக்கும் மேற்பட்ட இல்லைங்க, ஐம்பதுக்கும் மேற்பட்ட இல்லை, ஒரு ஒரு நிமிஷம் இருங்க.
ஆனா நமக்கு எது பிரச்சனை தானே பார்க்க முடியும் ஃபர்ஸ்ட் நம்ம.
ஐம்பதுக்கும் மேற்பட்டவர்கள் ஒரே இடத்துல செத்தாதான் சாவா? சாவை மட்டும்தான் பார்க்கணுமா? இங்கே கல்வி என்ன ஆகிறது? நீட்டு தேர்வு யாரையும் பாதிக்கலையா? தமிழ்நாட்டை பாதிக்கலையா?
இல்ல நிச்சயமா பாதிக்குது, பாதிக்குது,
இல்லை கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. நீட்டு இருங்க, அது எதன் அடிப்படையில் வருது?
மதத்தின் அடிப்படையில் வருது. அதுவும்
நிச்சயமாக சனாதன கொள்கையை தீர்மானிக்கக்கூடிய, நிலைப்படுத்தக்கூடிய, சமூக நீதியை பறிக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஆயுதம் தான் நீட்டு.
ரொம்ப சரியா சொன்னீங்க. ஆனா நீட்டுக்கான திட்டம் போட்டது காங்கிரஸ், நீட்டுக்கான திட்டம் போட்டது காங்கிரஸ்.
அப்ப அந்த நீ இல்ல நீட்டு மட்டும் இல்ல, என்னங்க இல்ல, அந்த காங்கிரஸே இன்னைக்கு வந்தா வேண்டாம்னு சொல்லுதுல, வேண்டாம் தான் சொல்றாங்க,
வேண்டான்னு சொல்லல, வேண்டான்னு சொல்ல, நீட் தேர்வு வேண்டான்னு காங்கிரஸ் ஒரு நாளும் சொல்ல சொல்லல.
சொல்லுது. என்னன்னு கேளுங்க, நீங்க சொல்ற விளக்கத்தை நான் சொல்றேன். எந்தெந்த மாநிலங்கள் நீட்டை விலக்கிக் கொள்ள வேண்டுமோ என்று விரும்புகிறதோ அந்தந்த மாநிலங்களுக்கு அந்த உரிமையை கொடுத்து விட வேண்டும் என்று சொல்லுகிறது காங்கிரஸ், இல்லையா?
ம் ம்
அப்ப எல்லா மாநிலமும் கேட்டா எல்லா மாநிலம் கொடுத்தாதான் ஆகணும். இப்ப அப்ப இதுல என்ன ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்க வந்து கல்வியை கல்வியை மாநில பட்டியலுக்கு ஏற்கனவே இருந்தது போல மாற்றணும், அதுதான் முக்கியமானது. அப்போ காங்கிரஸ் அரசு வந்துச்சுன்னா அதை தான் நாங்கள் கோரிக்கை விடுப்போம்.
ம்
முதல்ல வந்து அந்தந்த மாநிலத்தில் இருக்கிற மொழி, கலாச்சாரம், பண்பாடு இதற்கு ஏற்ப தாய்மொழி கல்வியை கொடுப்பதற்கு நீங்கள் தடை போடக்கூடாது. நீட் என்பது ஒரு அநீதி. ஸ்டேட் போர்டு படிக்கிறவனோ சென்ட்ரல் போர்டு படிக்கிறவனோ சிபிஎஸ்சி படிக்கிறவனோ, ஆனால் சிபிஎஸ்சி நடத்துகிற அந்த தேர்வு அந்த தேர்வில் வந்து பங்கேற்று அவனுடைய கேள்விக்கு பதில் சொல்லணும் என்பது எவ்வளவு பெரிய அநீதி, சமூக சமூக நீதி மறுப்பு.
இல்ல நம்ம இந்த இந்த விஷயத்துக்கு வந்துருவோம் நம்ம. சரி, நம்ம இந்த விஷயத்துக்குள்ள வந்துருவோம். இப்போ நீங்க நீங்க வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க, கள்ளச்சாராயம் விஷச்சாராயம் மதுவிலக்கு இருக்கணுன்றதுக்கோசம் நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க.
எதிர்க்கணும், இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது மதுவிலக்கு, அதான் மதுவிலக்கு இருக்கணும் தானே அப்படின்னு நீங்க ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க.
மது விலக்கு இருக்கணும், மது இருக்கக்கூடாது.
சட்டமன்றத்துல அமைச்சர் முத்துசாமி சொல்றாரு, இப்போதைக்கு இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, மதுவிலக்குன்றது சாத்தியம் இல்லாத ஒண்ணுன்னு சொல்றாரு. உங்களுடைய ஆர்ப்பாட்டம் போராட்டம் எல்லாமே இந்த இடத்துல வீணா விருதா போயிடுச்சா?
அதை அவர் சொன்ன பிறகுதாங்க பார்லிமெண்ட்ல எங்க தலைவர் சொன்னாரு, இது வந்து அயோக்கியத்தனம், இது மக்களுக்கு இழைக்கிற துரோகம்னு சொன்னாரு. அரசே மது விற்பனை செய்வது அயோக்கியத்தனம்.
அது பார்லிமெண்ட்ல சொல்ல ஒரு பேட்டியில சொன்னார், நானும் பார்த்தேன்.
இல்லை பார்லிமெண்ட்ல இப்ப சொன்ன நீங்க கேள்வி கேட்டீங்கல்ல, இந்த கேள்விக்கான அர்த்தமும் அது அந்த அதுக்கு பதில் இருக்கு.
ம் முத்துசாமி பதில் சொல்றாரு அங்க சட்டமன்றத்துல போயிட்டு முதல்ல பாராளுமன்றத்துல சொல்றாரா?
ஆமா, பதில் சொல்றாரு. இதுங்க பாராளுமன்றத்தை சொல்றாரு இல்லையா, அதுல அதுக்கான பதில் இருக்கு. நீங்க கேட்கலையேன்னா எங்க தலைவர் சொல்றதாங்க முக்கியம்.
இல்ல, அவர் சொல்றாரு தான்.
நான் சொல்றதை கேளுங்க.
இங்க முத்துசாமி அவர்கள் வாய்ப்பே இல்லைன்னு சொல்லிட்டாரு.
எங்க முத்துசாமி மட்டும் சொல்ல, துரைமுருகன் சொன்னாரு. அவன் வந்து போத வத்தலன்னு சொல்லிட்டு க க கள்ளச்சாராயத்தை வந்து அவன் போய் குடிக்க போறான், வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் வந்து உடல் வலி ஏற்படும், அதனால வந்து மது விற்பனையை வந்து இங்கே முற்றிலும் ஒழிக்க முடியாது.
ம் ம்
அதெல்லாம் நாங்கள் எதிர்க்கிறோங்க.
இப்ப துரைமுருகனுக்கும் அந்த பதில் தான், அயோக்கியத்தனமான பேச்சுன்றது பதில் தான்.
மக்கள் விரோத, மக்கள் விரோத என்ன மக்களுக்கு எதிரான அப்படிங்கிற பதில் வந்து இப்படி யாரெல்லாம் பார்வை கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு எதிரானதான்.
ம் சரி, இப்ப இவங்க சொல்லிட்டாங்கண்ணே, சொல்லிட்டாங்க இருபத்தி ஆறு எலெக்ஷன் வரப்போகுது, அதை நீங்க அப்புறமா இருக்க வேண்டிய முடிவுன்னு கூட சொல்லலாம்.
ம்
இதே மாதிரி சொல்லிட்டு இருந்தா கூட அப்பயும் அவங்க கூட தான் இருப்பீங்களா? திமுக கூட தான் இருப்பீங்களா?
இல்லைங்க, அதாவது என்னன்னா மது பிரச்சனை ஒண்ணுங்க, மக்கள் பிரச்சனை.
ம் இல்ல, மது பிரச்சனை பிரதான பிரச்சனை, அதை நீங்க ஒண்ணுலாம் கடந்து போயிடாதீங்க.
நான் இல்லை இல்லை மத பிரச்சனை பிரதான பிரச்சனை இல்லையா, ஜாதி பிரச்சனை பிரதான பிரச்சனை இல்லையா?
தினசரி ஒவ்வொரு குடும்பங்கள் சந்திக்கிறாங்க, ஒவ்வொரு குடும்பங்கள் சந்திக்கிறாங்க.
நான் கேட்குறேன், கல்வி பிரச்சனை பிரதான பிரச்சனை இல்லையா, நீட்டு பிரச்சனை பிரதான பிரச்சனை இல்லையா?
ஜாதி பிரச்சனை பிரதான பிரச்சனை தான்.
அப்புறம் நீ இது இது அத்தனை விஷயம் இருங்க இருங்க அத்தனை விஷயங்களும் இருக்கு, அத்தனை விஷயங்களும் இருக்குங்க.
திமுக எல்லா சாதிக்குமான எல்லா சாதிக்குமான பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்காங்களா?
இதில் நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் எங்களுடைய நிலைப்பாடு, எங்களுடைய செயல் திட்டம், எங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டத்தை நாங்கள் அடிப்படையாக வைத்து தான் கூட்டணி அமைப்போம், சரிங்களா?
ம்
அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களுடைய குறைந்தபட்ச செயல் திட்டத்தை யார் ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பார்த்துக்கலாம். இப்போவே என்ன நம்ம முடிவு பண்ண முடியும்?
சாராயம் விஷயம் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா, இந்த பூரண மதுவிலக்கு வந்து பேசுறது வந்து தமிழ்நாட்டுல இருந்து சாத்தியம் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதிமுக வந்து இப்ப எதிர்கட்சியா இருக்கிறதுனால யார் சொன்னது அது?
அரசு சொல்ல சாத்தியம் இல்லைன்ட்டு அரசு சொல்லலைங்க.
தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுச்சு?
யாரு
முத்துசாமி அவர் தமிழ்நாடு அரசு கிடையாதா?
அரசு? அதாவது என்னன்னா, அவர் சட்டமன்றத்தில் இது அரசினுடைய முடிவாக சொல்லட்டும். அவர் போய் ஏதாவது ஒரு பேட்டியில் போய் சொல்லிட்டு இருப்பாரு. அரசு
பேட்டியில கிடையாது, சட்டமன்றத்துல சொல்றாரு.
இல்லைங்க, அரசினுடைய முடிவாக அறிவிக்கட்டும்,
அது ஸ்டாலின் அவர்களுடைய அறி ஸ்டாலினுடைய உத்தரவு பேரை சொல்லக்கூடிய பேச்சா இருக்க கூடாதா?
பேசணும்ல. அப்ப அதுதான் அரசு முடிவு. அது வரையும் நாங்க எதிர்ப்போம்ல. அந்த கருத்தை நாங்க அந்த கருத்தை நாங்க எங்க நீங்க இந்த இந்த கருத்துக்களை எங்கள் தலைவர் மிக கடுமையாக கண்டித்திருக்கிறார்.
இல்ல, பேசி இருக்காங்களே, பூரண மதுவிலக்கு தமிழ்நாட்டில் சாத்தியம் இல்லை.
அவர் பேட்டியில் தான் சொல்லியிருக்கார். அவர் வந்து சட்டமன்ற உறுப்பினர்களை போய் சட்டமன்றம் சொல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் சொல்லாம இல்லை, இல்லை இல்லை சொல்லாம இல்லை, நாங்கள் மதுவிலக்கை வந்து கோருகிறோம், மது மதுவுக்கு எதிரான போராட்டத்தை நடத்தி நடத்தி கொண்டிருக்கிறோம்.
பார்த்தா ம் நீங்க நாலு பேர் இருக்கு, நீங்க நாலு பேர் இருக்கீங்களே.
முதலமைச்சர்கிட்ட வந்து நாங்கள் வந்து அதுக்கான கோரிக்கை எழுப்பியிருக்கிறோம். பாராளுமன்றத்தில் இந்தியா முழுக்க வந்து மதுவை வந்து தடை தடுக்கப்பட வேண்டும்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். எங்கள் நிலைப்பாட்டில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்கள் ஏன் நீங்கள் உங்களுடைய ஒரு அடிப்படையாக ஒரே ஒரு கேள்வி ஒரு புள்ளியை மையப்படுத்தி வந்துக்கிட்டே இருக்கிறீங்க.
இல்ல, நான்
நீங்கள் ஏன் திமுக கூட இருக்கிறீங்க? நீங்கள் ஏன் தி அண்ணா திமுக கூட போனால் தே மது போயிடுமா?
நான் என்ன கேட்கறேன், நான் அண்ணா திமுக கூட போன சொல்லுங்க.
நான் என்ன கேட்குறேன், நாங்கள் ஒரே உங்களோட ஒரு கேள்வி கேட்குறேன். நாங்கள் அண்ணா திமுக கூட போனால் மது போயிடுமா?
அம்மையார் ஜெயலலிதா வந்து இருந்த பொழுது படிப்படியா மதுக்கடைகளை மூடினாங்க.
பிஜேபி கூட போனால் மது போயிடுமா? இல்லைங்க, மது போயிடுமான்னு கேட்குறேன். இப்போ இன்னைக்கு இருக்கு, இன்னைக்கு தானே நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம், இன்னைக்கு ஸ்டாண்டில் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம்.
ம் ம் ம்
நாங்கள் திமுக விட்டு வெளில வந்துடுறோம், அண்ணா திமுக கூட வந்து போனால் மது போயிடுமா?
அது உங்க விருப்பம், நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இல்லை. அதாவது என்னன்னா, அரசியலில் நாம் நட்பு சக்தி எது, பகை சக்தி எது, எந்த வகையில் நாம் நட்பு கொள்ளலாம். என்ன வள்ளுவர் சொல்லியிருக்காருல, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றில் மிகை நாடி மிக்க கொளல்.
ம் ம்
குணத்தையும் குற்றத்தையும் அளந்து பார்த்து அதில் எது குணம் அதிகமாக இருக்கிற இடத்தில் நாம் கூட்டு சேர வேண்டும், அதை வந்து நட்பு கொள்ள வேண்டும்.
ம்
அதுதான் நிலைப்பாடு.
சீமான், விஜய் இவங்கெல்லாம் இருக்கிறாங்க, அவங்க கூட போய் சேர்ந்தா அவங்களும் மதுவிலக்கெல்லாம் அமல்படுத்துவாங்க தானே?
யாரு?
சீமான், விஜய் நீங்களாம் இருக்கிறீங்க, நீங்களாம் சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சா இப்போ நீங்க வந்து கண்டிப்பா எல்லாரும் மூணு பேரும் மதுவுக்கு எதிராக பேசுறீங்க.
ம், உங்களுடைய ஆலோசனைக்கு நன்றி. எதிர்காலத்தில் பரிசீலிப்போம்.